A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் பொது தமிழில் வந்து இந்த சிறுகதை ஆசிரியர்கள் நூல்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அந்த டாப்பிக்கில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இந்த சிறுகதை ஆசிரியர்கள் நூல்கள், ஸோ அதில் இருக்க ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே வந்து இதில் வந்து நம்ம கவர் பண்ணிடலாம். ஸோ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ப்ளஸ் புதுசாக ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் இருந்துச்சுன்னா நம்ம நோட் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? சரி வாங்க நம்ம வந்து கொஷின்ஸ் பார்ப்போம். இப்போ தான் வந்து நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம Telegram குரூப்பில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக டெஸ்ட் சீரிஸ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். யாருக்காச்சும் ஃப்ரீயாக டெஸ்ட் சீரிஸ் வேணும்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து Telegram link கொடுக்குறேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே நம்ம ஹேண்ட் ரிட்டனாக வந்து நம்ம Telegram குரூப்லேயே கொடுத்துருக்கோம். ஸோ யாருக்காச்சும் வேணும்னாலும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரி வாங்க ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், கால் முளைத்த கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா எஸ் ராமகிருஷ்ணன். கால் முளைத்த கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் வந்து எஸ் ராமகிருஷ்ணன். அடுத்தது பாருங்கள், ஸோ நூலையும் நூலாசிரியரும் வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள் விந்தன். ஸோ அவருடைய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாலும் பாவையும். அடுத்தது சு சமுத்திரம், அவருடைய நூல் பார்த்தீங்கன்னா சோற்று பற்றாளம். அடுத்து பாருங்கள் இந்திரா பார்த்தசாரதி, அவருடைய படைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா குருதி புனல். சுமு வா மு வரதராசனார், அவருடைய படிப்பு என்னன்னு பார்த்தோன்னா பெற்ற மனம். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபோர் த்ரீ ஒன் டூ. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொருந்தாத நூலை கண்டறிக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ புதுமை பித்தனால் எழுதப்படாத நூல் எது என கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் அவர் எழுதாத நூல் பார்த்தீங்கன்னா ஸோ முள்ளும் ரோஜாவும், ஆப்ஷன் பி தான் வந்து ரைட்டு. மற்ற நூல்கள்லாம் பாருங்கள், அவர் எழுதிய நூல்கள்லாம் பார்த்துக்கோங்க. சாப விமோசனம், பொன்னாகரம், கல்யாணி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா புதுமை பித்தனுடைய நூல்கள் தான். அடுத்தது பாருங்கள், ஆனந்தத்தேன் என்ற நூலின் ஆசிரியர் வந்து கேட்டிருக்காங்க. ஆனந்தத்தேன் நூலினோட ஆசிரியர் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா க சச்சிதானந்தன். ஆனந்தத்தேன் என்ற நூலின் ஆசிரியர் வந்து க சச்சிதானந்தன். அடுத்தது பாருங்கள், ஆசிரியர்களும் அவர்கள் எழுதிய சிறுகதையுடன் பொருத்த சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள் விழிப்பு, இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோன்னா சிவசங்கரி அவர்களுடைய படைப்பு. அடுத்தது பாருங்கள் கரையும் உருவங்கள், அது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோன்னா ஸோ வண்ண நிலவன் அவருடைய படைப்பு. அடுத்தது பாருங்கள் ஒரு பிரமுகர், அது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோன்னா ஜெயகாந்தன் அவருடைய படைப்பு. ஸோ மறுமணம், இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோன்னா விந்தன் அவர்களுடைய படைப்பு. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர் ஒன் டூ.
இந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா நம்ம Telegram குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணிடுவேன். யாருக்காச்சும் பிடிஎஃப் வேணும்னா நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், பொறுத்துக்க சொல்லியிருக்காங்க பாருங்கள். இந்த சைடு வந்து ஆசிரியர் கொடுத்துருக்காங்க, அந்த சைடு வந்து அவருடைய படைப்புகள் கொடுத்துருக்காங்க. அது வந்து பொறுத்த சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், அகிலன். ஸோ அவருடைய படைப்பு என்னென்னு பார்த்தோன்னா சித்திரப்பாவை. அடுத்தது பாருங்கள், ஜெயகாந்தன். அவருடைய படைப்பு எதுன்னு பார்த்தோன்னா சில நேரங்களில் சில மனிதர்கள். கி ராஜநாராயணன் அவருடைய படைப்பு என்னன்னு பார்த்தோன்னா கோபல்லபுரம். கல்கி அவருடைய படைப்பு என்னன்னு பார்த்தோன்னா அலையோசை. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா டூ ஃபோர் ஒன் த்ரீ. அடுத்தது பாருங்கள், இந்த சைடு வந்து அவர்களுடைய படைப்பு கொடுத்துருக்காங்க, அந்த சைடு வந்து ஆசிரியர் கொடுத்துருக்காங்க. பொறுத்த சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், தண்ணீர், அது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோன்னா அசோகமித்ரன் அவர்களுடைய படைப்பு. கரிப்பு மணிகள், அது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோன்னா ராஜம் கிருஷ்ணன் அவருடைய படைப்பு. கல்மரம், இது யாருடைய படைப்புன்னு பார்த்தோன்னா திலகவதி அவர்களுடைய படைப்பு. அடுத்தது பாருங்கள், சாய்வு நாற்காலி, அது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோன்னா தோப்பில் முகமது மீரான் அவருடைய படைப்பு. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா டூ த்ரீ ஃபோர் ஒன். அடுத்தது பாருங்கள், புல்லின் நுனியில் பனித்துளி என்ற ஹைக்கூ கவிதை நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. புல்லின் நுனியில் பனித்துளி என்ற ஹைக்கூ கவிதை நூலின் ஆசிரியர் வந்து ஆப்ஷன் ஏ அருள்மதி. அடுத்தது பாருங்கள், பொருத்தமற்ற நாவல் வகையை கண்டறிக. கீழ்காண்பனவற்றில் எது வரலாற்று புதினத்தில் அமையாதது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொடுத்துருக்காங்க. இது வந்து எது வரலாற்று புதினம் அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சுந்தரி. சுந்தரி வந்து வரலாற்று புதினம் அல்ல, மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா வரலாற்று புதினம் தான், பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்கள், ஆற்றங்கரையில் பிள்ளையார் என்ற சிறுகதையின் ஆசிரியர் வந்து கேட்டிருக்காங்க. ஆற்றங்கரை பிள்ளையார் என்ற சிறுகதையின் ஆசிரியர் வந்து ஆப்ஷன் டி புதுமை பித்தன். புதுசாக ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், ஸோ பொருத்த சொல்லியிருக்காங்க. அந்த சைடு சிறுகதை கொடுத்துருக்காங்க, அந்த சைடு ஆசிரியர் கொடுத்துருக்காங்க. ஸோ பொருத்த சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், தேங்காய் துண்டுகள், அது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோன்னா டாக்டர் மு வா மு வரதராசனார் அவருடைய படைப்பு. கிளிசல், அது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோன்னா நாஞ்சில் நாடன் அவர்களுடைய படைப்பு. சட்டை பார்த்தீங்கன்னா அது யாருடைய படைப்புன்னு பார்த்தோன்னா ஜெயகாந்தன் அவர்களுடைய படைப்பு. ஒரு நாள் கழிந்தது, அது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோன்னா புதுமை பித்தன் அவர்களுடைய படைப்பு. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர் ஒன் டூ. அடுத்தது பாருங்கள், திரும்ப வந்து பொறுத்த கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த சைடு நூல்கள் கொடுத்துருக்காங்க, அந்த சைடு நூலாசிரியர் கொடுத்துருக்காங்க, பொறுத்த சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், வேங்கையின் மைந்தன், அது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோன்னா அகிலன் அவர்களுடைய படைப்பு. துளசி மாடம், அது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோன்னா நா பார்த்தசாரதி அவர்களுடைய படைப்பு. ராஜபேரிகை, அது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோன்னா சாண்டில்யன் அவர்களுடைய படைப்பு. மகாநதி, அது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோன்னா பிரபஞ்சன் அவர்களுடைய படைப்பு. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா த்ரீ ஒன் ஃபோர் டூ.
அடுத்தது பாருங்கள், ஸ்வீடன் நாட்டின் போர் லாகர்விஸ்ட் என்னும் சிறுகதைகளை தமிழில் மொழிபெயர்த்தவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸ்வீடன் நாட்டின் போர் லாகர்விஸ்ட் என்னும் சிறுகதைகளை தமிழில் மொழிபெயர்த்தவர் வந்து ஆப்ஷன் பி ஜி குப்புசாமி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மறைந்து போன தமிழ் நூல்கள் அந்த நூலோட ஆசிரியர் வந்து கேட்டிருக்காங்க. மறைந்து போன தமிழ் நூல்கள் என்ற நூலோட ஆசிரியர் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா மயிலை சீனி வெங் வெங்கடசாமி. மயிலை சீனி வெங்கடசாமி மறைந்து போன தமிழ் நூல்கள் அந்த நூலோட ஆசிரியர் வந்து மயிலை சீனி வெங்கடசாமி. அடுத்தது பாருங்கள், திருநங்கைகளை பற்றி புது கவிதையில் பாடியவர் யார் அப்படின்னு குறிப்பிட சொல்லியிருக்காங்க. திருநங்கைகளை பற்றி புது கவிதை வந்து பாடியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நா காமராஜன். திருநங்கைகளை பற்றி புது கவிதையில் பாடியவர் வந்து நா காமராஜன். அடுத்தது பாருங்கள், சட்டை என்ற சிறுகதை எழுதியவர் வந்து கேட்டிருக்காங்க. சட்டை என்ற சிறுகதை எழுதியவர் வந்து ஆப்ஷன் பி ஜெயகாந்தன். அடுத்தது பாருங்கள், சிறுகதை கொடுத்துருக்காங்க, அந்த சிறு ஆசிரியர் கொடுத்துருக்காங்க, பொறுத்த சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், உண்மை சுடும் இதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தோன்னா ஸோ ஜெயகாந்தன். அடுத்தது பாருங்கள், கலைக்க முடியாத ஒப்பனைகள் இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோன்னா வண்ணதாசன் அவர்களுடைய படைப்பு. அடுத்தது பாருங்கள், பாலைப்புறா இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோன்னா சு சமுத்திரம் அவர்களுடைய படைப்பு. அடுத்தது பாருங்கள், இரவின் அறுவடை அது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோன்னா புவியரசு அவர்களுடைய படைப்பு. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா த்ரீ ஒன் ஃபோர் டூ. அடுத்தது பாருங்கள், உயிர்த்தெழும் காலத்துக்காக என்ற தலைப்பில் யாருடைய கவிதைகள் தொகுக்கப்பட்டுள்ளது? உயிர்த்தெழும் காலத்துக்காக என்ற தலைப்பில் யாருடைய கவிதைகள் தொகுக்கப்பட்டுள்ளது? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சு வில்வரத்தினம். அடுத்தது பாருங்கள், வேலி என்னும் சிறுகதையின் ஆசிரியர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. வேலி என்னும் சிறுகதையின் ஆசிரியர் வந்து ஆப்ஷன் சி ராஜம் கிருஷ்ணன். அடுத்தது பாருங்கள், ஸோ இந்த சைடு கரு கொடுத்துருக்காங்க, அந்த சைடை வந்து ஆசிரியர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பொறுத்த சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், சமுதாய முன்னேற்றம் இதுக்கான ஆன்சர் இது பார்த்தீங்கன்னா ராஜாஜி. அடுத்தது பாருங்கள், குடும்ப வாழ்க்கையின் இன்ப துன்பங்களை கூறுவன இது வந்து யார் சொன்னது பார்த்தீங்கன்னா கூப்பா ராஜகோபாலன். அடுத்து பாருங்கள், வலுவான கொள்கைகள் ஸோ இது பார்த்தீங்கன்னா சுந்தர ராமசாமி. அடுத்தது பாருங்கள், புரட்சியான கருத்துக்கள் இது இது பார்த்தீங்கன்னா ரகுநாதன். இதுக்கான ஆன்சர் வந்து டூ ஒன் ஃபோர் த்ரீ. அடுத்தது பாருங்கள், ரத்தம் ஒரே நிறம் என்னும் வரலாற்று புதினத்தை எழுதியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. ரத்தம் ஒரே நிறம் என்னும் வரலாற்று புதினத்தை எழுதியவர் வந்து ஸோ ஆப்ஷன் சி சுஜாதா.
அடுத்தது பாருங்கள், குடும்பத்தில் ஒரு நபர் என்ற அந்த சிறுகதையோட ஆசிரியர் வந்து கேட்டிருக்காங்க. குடும்பத்தில் ஒரு நபர் அந்த சிறுகதை ஆசிரியர் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கி ராஜநாராயணன். அடுத்தது பாருங்கள், பொறுத்த சொல்லியிருக்காங்க. இந்த சார் அவர்களுடைய படைப்புகள் கொடுத்துருக்காங்க, அந்த சார் ஆசிரியர் கொடுத்துருக்காங்க, பொறுத்த சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், தத்துவ தரிசனம் அது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோன்னா வள்ளிக்கண்ணன். அடுத்தது பாருங்கள், பிடி சாம்பல் அது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோன்னா அண்ணா அவர்களுடைய படைப்பு. அடுத்து பாருங்கள், தாலாட்டு. தாலாட்டு பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன் அவர்களுடைய படைப்பு. மிட்டாய்க்காரன் பார்த்தீங்கன்னா கீவா ஜெகநாதன் அவர்களுடைய படைப்பு. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா டூ ஒன் ஃபோர் த்ரீ. அடுத்தது பாருங்கள், சரியான பொறுத்த சொல்லியிருக்காங்க, ஆசிரியர் கொடுத்துருக்காங்க. அந்த சைடு வந்து இது அவர்களுடைய படைப்புகள் மாதிரி கொடுத்துருக்காங்க, அதை வந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், சின்னசாமி அவர்களுடைய படைப்பு பார்த்திங்கன்னா சுதந்திரம் சும்மா கிடைக்கவில்லை. அடுத்து பாருங்கள், கோபாலகிருஷ்ண பாரதி அவருடைய படைப்பு என்னென்னு பார்த்தோம்னா நந்தனார் சரித்திர கீர்த்தனைகள். அடுத்து பாருங்கள், ராமலிங்கம் அவர்களுடைய படைப்பு என்னென்னு பார்த்தோம்னா ஸோ என் கதை. அடுத்து பாருங்கள், கா திரவியம் அவர்களுடைய படைப்பு என்னென்னு பார்த்தோம்னா தேசியம் வளர்த்த தமிழ். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபோர் த்ரீ ஒன் டூ. அடுத்தது பாருங்கள், நூல்களும் ஆசிரியரும் கொடுத்துருக்காங்க, பொறுத்த சொல்லியிருக்காங்க. பாருங்கள், சிசு செல்லப்பா அவருடைய படைப்பு என்னென்னு பார்த்தோம்னா எழுத்து. பி எஸ் ராமையா அவருடைய படைப்பு என்னென்னு பாருங்கள், நட்சத்திர குழந்தைகள். அடுத்தது பாருங்கள், அசோகமித்திரன் அவருடைய படைப்பு என்னென்னு பாருங்கள், அப்பாவின் சிநேகிதர். அடுத்து நான் பார்த்தசாரதி அவருடைய படைப்பு என்னென்னு பாருங்கள், வலம்புரி சங்கு. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர் ஒன் டூ. அடுத்தது பாருங்கள், சிறுகதை ஆசிரியர்களும் அவர் அவர்கள் எழுதிய சிறுகதையையும் கொடுத்துருக்காங்க, அதை வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், கமலலாயன். ஸோ அவருடைய சிறுகதை என்னென்னு பார்த்தீங்கன்னா உனக்கு படிக்க தெரியாது. அடுத்து பாருங்கள், பீசா குப்புசாமி அவருடைய சிறுகதை என்னன்னு பாருங்கள், ஸோ ஒரு ஆரம்ப பள்ளியின் ஆசிரியரின் குறிப்புகள். அடுத்து பாருங்கள், சு சமுத்திரம். ஸோ அவருடைய படைப்பு என்னென்னு பார்த்தோம்னா காகித உறவு. வண்ணதாசன் அவருடைய படைப்பு என்னென்னு பார்த்தோம்னா கலைக்க முடியாத ஒப்பனை. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா த்ரீ ஒன் ஃபோர் டூ. அடுத்து பாருங்கள், கதையை வாசிப்பது நம நமது சிந்தனையின் சலனத்தை ஊக்குவதற்கு ஒரு தூண்டுகோல் என கூறியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. கதையை வாசிப்பது நமது சிந்தனையின் சலனத்தை ஊக்குவதற்கு ஒரு தூண்டுகோல் என கூறியவர் வந்து ஆப்ஷன் சி புதுமை பித்தன். அடுத்தது பாருங்கள், கிளிசல் அந்த சிறுகதையோட ஆசிரியர் வந்து கேட்டிருக்காங்க. கிளிசல் இந்த சிறுகதையின் ஆசிரியர் வந்து ஆப்ஷன் டி நாஞ்சில் நாடன்.
அடுத்தது பாருங்கள், ஸோ பொறுத்து கொடுத்துருக்காங்க. இந்த சைடு அவர்களுடைய படைப்புகள் கொடுத்துருக்காங்க, அந்த சைடு வந்து ஆசிரியர் கொடுத்துருக்காங்க. ஸோ பொருத்த சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், சிவப்பு ரிக்ஷா அது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோம்னா தி ஜானகிராமன் அவர்களுடைய படைப்பு. அடுத்து பாருங்கள், சக்கரவாகம் அது வந்து யாருடைய படைப்புன்னு பாருங்கள், சிதம்பரம் சுப்பிரமணியம். அடுத்து பாருங்கள், ஜனனி இது யாருடைய படைப்புன்னு பாருங்கள், லா சா ராமாமிர்தம். அடுத்து பாருங்கள், திரிபுரம் அது வந்து யாருடைய படைப்புன்னு பாருங்கள், கு அழகிரிசாமி. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபோர் டூ த்ரீ ஒன். அடுத்து பாருங்கள், ஸோ பொறுத்த கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த சைடு ஆசிரியர் கொடுத்துருக்காங்க, அந்த சைடு அவங்களுடைய படைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ டாக்டர் மூவா மு வரதராசனார் அவருடைய படைப்பு என்னென்னு பார்த்தோன்னா அகல் விளக்கு. ஸோ உமாச்சந்திரன் அவருடைய படைப்பு என்னென்னு பார்த்தோன்னா முள்ளும் மலரும். அடுத்தது பாருங்கள், சூரியகாந்தன் அவருடைய படைப்பு என்னென்னு பார்த்தோன்னா மானாவாரி மனிதர்கள். அடுத்து பாருங்கள், கிருஷ்ணமணி அவருடைய படைப்பு என்னென்னு பார்த்தோன்னா வேர்கள். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா த்ரீ ஒன் ஃபோர் டூ. அடுத்து பாருங்கள், நூல்களம் நூலாசிரியர் வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. தி ஜானகிராமன் அவருடைய படைப்பு என்னென்னு பார்த்தோன்னா செம்பருத்தி. கானா சுப்பிரமணியன் அவருடைய படைப்பு என்னென்னு பார்த்தோம்னா பெரிய மனிதன். அடுத்தது பாருங்கள், சா கந்தசாமி அவருடைய படைப்பு என்னென்னு பார்த்தோம்னா சாயாவனம். அசோகமித்திரன் அவருடைய படைப்பு என்னென்னு பார்த்தோம்னா கரைந்த நிழல்கள். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா டூ ஃபோர் ஒன் த்ரீ. அடுத்தது பாருங்கள், புகைப்பழக்கத்தை கதை கருவாக கொண்ட மெல்ல மெல்ல மற என்ற சிறுகதையின் ஆசிரியர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ லட்சுமி. மெல்ல மெல்ல மற என்ற சிறுகதையின் ஆசிரியர் வந்து லட்சுமி. ஸோ அடுத்தது பாருங்கள், சாகித்ய அகாடமி வென்ற எழுத்தாளர் திரு சு வெங்கடேசன் அவர்களால் எழுதப்பட்ட வேல்பாரி என்ற நூலின்படி உள்ள சரியான கூற்றை தேர்வு செய்ய சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு இதில் எது சரியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பி ரெண்டுமே வந்து சரியாக தான் இருக்குது. பாரி பறவைகள், பூச்சிகள், தாவரங்கள் ஆகியவற்றை பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் அறிந்திருந்த இயற்கை சார்ந்த மனிதர் ஆவார். ஸோ ஃபஸ்ட்டு கூற்று வந்து சரியாக தான் இருக்குது, ஏ வந்து சரியாக தான் இருக்குது. வேல்பாரி கதையானது மனிதனின் பேராசைக்கும் இயற்கைக்கும் இடையிலான முரணை பற்றி சாற்றுகிறது. ஸோ ஏபி ரெண்டுமே வந்து சரியாக தான் இருக்குது. ஆப்ஷன் சி வந்து ரைட் ஆன்சர். அடுத்து பாருங்கள், ஸோ கோபாலபுரத்து மக்கள் என்ற புதினத்திற்கு சாகித்ய அகாடமி பரிசு பெற்றோர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கி ராஜநாராயணன். ஸோ கோபாலபுரத்து மக்கள் என்ற புதினத்திற்கு சாகித்ய அகாடமி பரிசு பெற்றவர் வந்து ஸோ கி ராஜநாராயணன்.
அடுத்தது பாருங்கள், மீசைக்கார பூனை என்ற நூலின் ஆசிரியர் வந்து கேட்டிருக்காங்க. மீசக்காரை பூனை என்ற நூலின் ஆசிரியரை வந்து ஆப்ஷன் டி பா வண்ணன். அடுத்தது பாருங்கள், ஸோ அந்த சைடு வந்து அவர்களுடைய படைப்பு கொடுத்துருக்காங்க, அந்த சைடு வந்து ஆசிரியர் கொடுத்துருக்காங்க. அதை வந்து பொறுத்த சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், நட்சத்திர குழந்தைகள், அது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோம்னா பி எஸ் ராமையா அவர்களுடைய படைப்பு. அடுத்தது பாருங்கள், கணையாளியின் கனவு, இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோம்னா கல்கி அவர்களுடைய படைப்பு. அடுத்தது பாருங்கள், பிரபந்த கானம், ஸோ அது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோம்னா மௌனி அவர்களுடைய படைப்பு. கொலு பொம்மை, அது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோம்னா நா பிச்சமூர்த்தி அவர்களுடைய படைப்பு. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா டூ ஒன் ஃபோர் த்ரீ. அடுத்தது பாருங்கள், ஸோ இந்த சைடு வந்து படைப்புகள் கொடுத்துருக்காங்க, அந்த சைடு ஆசிரியர் கொடுத்துருக்காங்க. ஸோ பொறுத்த சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், தேங்காய் துண்டுகள், இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோம்னா டாக்டர் மு வா மு வரதராசனார் அவர்களுடைய படைப்பு. அடுத்தது பாருங்கள், மண்ணின் மகன், அது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோம்னா நீல பத்மநாபன் அவர்களுடைய படைப்பு. அடுத்தது பாருங்கள், செங்கமலமும் ஒரு சோப்பும், இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோம்னா சுந்தர ராமசாமி அவர்களுடைய படைப்பு. அடுத்தது பாருங்கள், விழிப்பு, அது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோம்னா சிவசங்கரி. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஒன் டூ த்ரீ. அடுத்தது பாருங்கள், ஸோ ஆதாரையும் புக்கையும் கொடுத்துருக்காங்க. ஸோ மேட்ச் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், வண்ணதாசன், ஸோ அவருடைய படைப்பு என்னென்னு பார்த்தோம்னா ஒரு சிறு இசை. அடுத்தது பாருங்கள், ஸோ இன்குலாப் அவருடைய படைப்பு என்னென்னு பார்த்தோம்னா காந்த நாட்கள். அடுத்தது பாருங்கள், ராமகிருஷ்ணன் அவருடைய படைப்பு என்னென்னு பார்த்தோம்னா சஞ்சாரம். அடுத்தது பாருங்கள், தர்மன் சோ அவருடைய படைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா சூழ். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபோர் த்ரீ ஒன் டூ. அடுத்து பாருங்கள், ஸோ பொறுத்து கொடுத்துருக்காங்க. இந்த ச இந்த சைடு ஆசிரியர் கொடுத்துருக்காங்க, அந்த சைடு அவருடைய படைப்புகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பொறுத்த சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், கோவி மணிசேகர் அவருடைய படைப்பு என்னென்னு பார்த்தோன்னா யாகசாலை. அடுத்து பாருங்கள், பாலகுமாரன் அவருடைய படைப்பு என்னென்னு பார்த்தோன்னா இரும்பு குதிரை. அடுத்தது பாருங்கள், ராஜம் கிருஷ்ணன் அவருடைய படைப்பு என்னென்னு பார்த்தோன்னா வேருக்கு நீர். ஸோ அடுத்தது பாருங்கள், இந்திரா பார்த்தசாரதி அவருடைய படைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா குருதி புனல். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா டூ ஃபோர் ஒன் த்ரீ. அடுத்து பாருங்கள், குரட்டை ஒலி சிறுகதையின் ஆசிரியர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மு வரதராசனார். ஸோ குரட்டை ஒலி சிறுகதையோட ஆசிரியர் வந்து ஸோ மு வரதராசனார். அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றுள் சு சமுத்திரம் படைப்புகளை மட்டும் தேர் தேர்வு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சு சமுத்திரத்தோட படைப்புகள் மட்டும் நம்ம வந்து தேர்வு செய்ய சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அவருடைய படைப்புகள்லாம் பாருங்கள், வாடாமல்லி, பாலைப்புறா, மண் சுமை, தலைப்பாகை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சு சமுத்திரம் அவர்களுடைய படைப்பு. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், இந்த சைடு ஆசிரியர்கள் கொடுத்துருக்காங்க, அந்த சைடு வந்து நூல்கள் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம பொறுத்த சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர் அவருடைய படைப்பு என்னன்னு பார்த்தோன்னா கருணாமிர்த சாகரம். அடுத்து பாருங்கள், வி கே சூரியநாராயண சாஸ்திரி அவருடைய படைப்பு என்னன்னு பார்த்தோன்னா மான விஜயம். அடுத்து பாருங்கள், கோமல் சுவாமிநாதன் அவருடைய படைப்பு என்னன்னு பார்த்தோன்னா தண்ணீர் தண்ணீர். அடுத்து பாருங்கள், முதுநாரை அவருடைய படைப்பு என்னன்னு பார்த்தோன்னா இசை நூல். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா so three four one two. அடுத்தது பாருங்கள், மலரும் சாரும் என் நாவலின் ஆசிரியர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி டே செல்வராஜ். மலரும் சாரும் என்னும் நாவலின் ஆசிரியர் வந்து டி செல்வராஜ். அடுத்து பாருங்கள், ஐக்கூ கவிதையின் தமிழ் மொழி தமிழ் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹைக்கூ கவிதையின் தமிழ் பெயர் வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஸோ குறும்பா, ஆப்ஷன் சி. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஹைக்கூ கவிதையோட தமிழ் பெயர் வந்து குறும்பா. அடுத்தது பாருங்கள், ஸோ பின்வருவனவற்றுள் நா பார்த்தசாரதி எழுதிய நூலை சுட்டுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சமுதாய வீதி. நா பார்த்தசாரதியோட நூல் வந்து சமுதாய வீதி. அடுத்தது பாருங்கள், ஸோ நூ நூல்களும் நூலாசிரியரும் கொடுத்துருக்காங்க. அதை பொறுத்த சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், மானுடம் வெல்லும். ஸோ இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோம்னா பிரபஞ்சன் அவர்களுடைய படைப்பு. அடுத்து பாருங்கள், மெர்க்குரி பூக்கள் அது வந்து யாரோட படைப்புன்னு பார்த்தோம்னா பாலகுமாரன் அவர்களுடைய படைப்பு. அடுத்து பாருங்கள், வேருக்கு நீர் இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோம்னா ஸோ ராஜம் கிருஷ்ணன் அவர்களுடைய படைப்பு. குருதி புனல் இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோம்னா இந்திரா பார்த்தசாரதி அவர்களுடைய படைப்பு. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா so three four two one. அடுத்து பாருங்கள், புதிய தரிசனங்கள் என்னும் நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. புதிய தரிசனங்கள் என்னும் நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பன்னீலன். அடுத்தது பாருங்கள், பெண் புதின எழுத்தாளர்களின் முன்னோடி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெண் புதின எழுத்தாளர்களின் முன்னோடி வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வைமு கோதைநாயகி. வைமு கோதைநாயகி அவர் தான் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் வந்து புதினங்களை வந்து எழுதியிருப்பார். ஸோ அடுத்து பாருங்கள், மங்கையர்க்கரசியின் காதல் என்ற சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ள சிறுகதைகளில் தமிழின் முதல் சிறுகதை என போற்றப்படும் சிறுகதை வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி குளத்தங்கரை அரசமரம். கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழின் முதல் சிறுகதை எது அப்படின்னு கேட்டாங்கன்னா குளத்தங்கரை அரசமரம்.
அடுத்தது பாருங்கள், ஸோ பொறுத்துக்க சொல்லியிருக்காங்க. அந்த சைடு ஆசிரியர் கொடுத்துருக்காங்க, அந்த சைடு நூல்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ பொறுத்த சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், புதுமை பித்தன் அவர்களுடைய படைப்பு என்னன்னு பார்த்தோன்னா காஞ்சனை. அடுத்து கூப்பா ராஜகோபாலன் அவர்களுடைய படைப்பு என்னன்னு பார்த்தோன்னா மூன்று உள்ளங்கள். அடுத்து பாருங்கள், மௌனி அவர்களுடைய படைப்பு என்னன்னு பார்த்தோன்னா ஸோ அலியா சுடர். அடுத்து பாருங்கள், தி ஜானகிராமன் அவர்களுடைய படைப்பு என்னன்னு பார்த்தோன்னா முள்முடி. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர் ஒன் டூ. அடுத்து பாருங்கள், வானம் வசப்படும் என்ற நூலின் ஆசிரியர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பிரபஞ்சன். வானம் வசப்படும் என்ற நூலின் ஆசிரியர் வந்து ஆப்ஷன் ஏ பிரபஞ்சன். அடுத்தது பாருங்கள், கீழ்கண்டவற்றில் எது கவிஞர் தேனரசன் படைப்பு இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மலை பற்றிய பகிதர்கள். கீழ்கண்டவற்றில் எது கவிஞர் தேனரசன் படைப்பு அல்ல? ஆப்ஷன் டி மலை பற்றிய பகிதர்கள். இது வந்து அவர்களுடைய படைப்பு அல்ல. மற்ற படைப்பு எல்லாமே அவர்களுடைய படைப்பு தான், பார்த்துக்கோங்க. ஸோ மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா கவிஞர் தேனரசன் அவர்களுடைய படைப்பு தான். அடுத்து பாருங்கள், ஸோ இந்த சைடு வந்து ஆசிரியர் கொடுத்துருக்காங்க, அந்த சைடு வந்து நூல்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து பொறுத்த சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், பாவேசு ஐயர் அவர்களுடைய படைப்பு என்னென்னு பார்த்தோன்னா மங்கையர்கரசியின் காதல். அடுத்து பாருங்கள், புதுமை பித்தன் அவருடைய படைப்பு என்னென்னு பார்த்தோன்னா கடவுளும் கந்த கந்தசாமி பிள்ளையும். அடுத்து பாருங்க, கூப்பா ராஜா கோபாலன் அவர்களுடைய படைப்பு என்னென்னு பார்த்தோன்னா விடியுமா. அடுத்து பாருங்கள், ராஜம் கிருஷ்ணன் அவருடைய படைப்பு என்னென்னு பார்த்தோன்னா குறிஞ்சி தேன். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா டூ ஒன் ஃபோர் த்ரீ. அடுத்து பாருங்கள், மேலாண்மை பொன்னுசாமியின் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற படைப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மின்சாரப்பூ. மேலாண்மை பொன்னுசாமியின் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற படைப்பு வந்து ஆப்ஷன் ஏ மின்சாரப்பூ. அடுத்து பாருங்கள், மரப்பசு என்னும் புதினத்தை எழுதியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தி ஜானகிராமன். மரப்பசு என்னும் புதினத்தை எழுதியவர் வந்து தி ஜானகிராமன். ஸோ அவ்வளோதான். ஸோ சிறுகதையை பற்றி நம்ம கொஷின்ஸ்லாம் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இது பாருங்கள், ஸோ ஞானபீட விருது பெற்ற தமிழ் எழுத்தாளர்கள் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஜெயகாந்தன், அகிலன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் இப்போ வரைக்குமே வந்து ஞானபீடு பெற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தமிழில் வந்து யாருமே ஞானபீடு விருது வந்து வாங்கவே இல்லை. ஸோ ஞானபீடு விருது பார்த்திங்கன்னா நம்ம ஸோ இந்தியாவிலே இலக்கியத்திற்கு வழங்கப்படும் உயரிய இலக்கிய விருது எதுன்னு கேட்டாங்கன்னா ஸோ ஞானபீட விருது தான். ஸோ இது தமிழில் யார் யார் பெற்றிருக்காங்கன்னா ஜெயகாந்தன், அகிலன் இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் வாங்கியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ இதுக்கு முன்னாடி கேட்ட சிறுகதை நூல்கள் ஆசிரியர்கள் சம்மந்தமான எல்லா கொஷின்ஸும் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் ஏதாச்சும் ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். ஸோ இந்த பிடிஎஃப் வந்து நான் டெலகிராமில் வந்து ஷேர் பண்ணுறேன். யாருக்காச்சும் வேணும்னா நீங்கள் டெலகிராமில் ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. இதை மாதிரி வந்து நம்ம நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி கொடுத்துருங்க. அதில் நிறைய வீடியோஸ் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். Thank you.